வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க எல்லா தொகுதியிலும், நல்லா இருக்கீங்க.
ம். அதெல்லாம் மக்களோட இது அந்த மாதிரி ஏதாவது காண் காண்பாங்க அப்படிதான். ஆனா ஓட்டு எங்களுக்கு தான் எவ்வளவு கட்சியில. எங்களுக்கு என்னைக்குமே தெரியும் மக்கள் எங்க பக்கம் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி.
இந்த தடவை எப்படி இருப்பாங்க?
ஏன் என்ன என்ன முப்பத்தொன்பது முப்பத்தொன்பது நாங்க தான்.
எந்த தைரியத்துல சொல்றீங்க இந்த தடவை இருப்பாங்க? எந்த தைரியத்துல சொல்றீங்க?
மக்களோட மக்கள் சக்தி எங்க பின்னாடி இருக்காங்க.
என்ன மக்கள் சக்தி? எந்த தைரியங்கிற?
நாங்க நீங்க பாருங்க,
ஏங்க நீங்க கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல.
யார் சொன்னா சும்மா இந்த மாதிரி வந்து பத்தொன்பதா சொல்லாதீங்க.
என்னங்க எப்படி
எல்லாம் எல்லா எவ்வளவு வாக்கு சொன்னா தொண்ணூத்தொன்பது சதவீதம் வந்து எல்லாம் நிறைவேற்றியாச்சு.
அதுலயே ஒரு அஞ்சு சொல்லட்டுமா? தொண்ணூத்தி ஒன்பதுல என்னென்ன நிறைவேற்றலன்னு
ஆ, அது ஒரு பர்சன்ட் வந்துடும்.
அதுல ஒரு பர்சன்ட் வந்துடும்.
என்னையே கேட்டுட்டு இருக்கீங்களே, நீங்க என்ன பண்றீங்க?
நாங்க என்ன
உங்களுக்கு வந்து மக்கள் ஓட்டு போடுறாங்களா தமிழ்நாட்டுல?
நீ போடாம இருப்பாரு.
நீங்க சும்மா வந்து Election அப்போ வந்து சும்மா வந்துட வேண்டியது, வாரத்துக்கு ஒரு தடவை வந்து பல்லடத்துக்கும் சென்னைக்கும் அங்கேக்கும் இங்கேக்கும் வந்துட வேண்டியது.
சரி சரி, இல்ல
யார் வந்து உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க? ஒரு சிங்கிள் டிஜிட்ல தான் இருக்கீங்க நீங்க.
யாரு? சரி சரி,
இன்னும் ஓட் ஷேர்ல வந்து சிங்கிள் டிஜிட்ல தான் இருக்கீங்க.
கரெக்டு கரெக்டு.
நீங்க என்னடானா வந்து நாங்க வின் பண்ணோமா வின் பண்ணோமான்னு கேட்டுட்டு இருக்கீங்க.
நீங்க டபுள் டிஜிட்ல தான் இருக்கும். ஆனா அதுக்கு அலுமினி ஆட்டம் ஆடுவீங்க, ஒத்துக்க மாட்டேன்றீங்க. ஆனா இந்த தடவை பாருங்க என்ன உங்க என்ன ஆக போகுது.
ம், ஆஸ் அதே தானே, அதே சிங்கிள் டிஜிட் தானே.
நான் தைரியமா சொல்லுவாங்க, இந்த தடவை வந்து மோடிக்கு தான் தாமரைக்கு தான் இந்த தடவை தமிழகத்துல வரப்போகுது.
ஆ,
ஏன்னா அதுக்கான திட்டங்கள் நாங்க பண்ணிருக்கோம். நான் தைரியமா சொல்லுவேங்க.
என்ன திட்டம் பண்ணிருக்கீங்க?
என்ன பண்ணல?
என்ன பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க, அதானே ஈஸி. பண்ணல அப்படின்னு கேக்குறீங்களே.
சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணது இருந்து எடுக்கட்டுமா இல்ல
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
ஆ சரி, ஒன்றிய அரசு கொடுத்த வெப்சைட்ல இருந்து எடுக்கட்டுமா இல்ல திருட்டு அரசு வெப்சைட்ல இருந்து எடுக்கட்டுமா?
ம்,
சாரி, திராவிட அரசு.
பரவாயில்ல, மக்களா இது தேர்ந்தெடுத்த அரசு, அப்பெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது.
ஆ சரி சரி, அப்ப உங்க அரசு தாங்க இதை படிச்சுக்கோங்க.
ஆ, இருங்க. ம்
இங்கிலீஷ் உங்களுக்கு தெரியும், ஹிந்தி தான் தெரியாது.
ம் வேணுங்கிற அளவுக்கு தெரியும்.
சிஏஜி ரிப்போர்ட்டு வேணுங்கிற அளவுக்கு தெரியும்.
ஆமா, திணிக்காதீங்க தான் நாங்க சொல்றோமே தவிர நாங்களா மனம் விரும்பி பேசுவோம், படிப்போம், எல்லாம் பண்ணுவோம்.
சரி ஓகே, பேசு. உங்க கட்சிக்காரங்க மட்டும் படிப்பீங்க, ஏன்னா அங்கே மேலே போய் டீ சமோசாவும் சாப்பிடக்கூடாதுனால. சரி, நீங்க திசையை திருப்பாங்க, இங்கே வாங்க.
ம்
இந்த C A G report Tamil Nadu budget document இங்கே பாருங்க மக்களே, அதுல இருந்தா நம்ம எடுத்திருக்கோம்.
ம் கலர் கலரா பூசிட வேண்டியது.
உங்களுக்கு பூசுறதுக்கு தான், நல்லா பூசுறதுக்கு.
ஆ, ம்
என்ன அடுத்தது பாருங்க, பதிமூணுல நீங்க அந்த டூ ஜி புகழ் காமன்வெல்த்லாம் ஆட்டையை போட்டு இருந்தீங்களே, இந்த என்ன
சரி. ம் அதெல்லாம் டூ ஜி புகழ் வந்து நீங்க இது பண்ணாதீங்க. நாங்க கேஸை இது பண்ணியாச்சு, வெளில வந்து நாங்க வந்து வெற்றி இதுவே கொண்டாடிட்டோம்.
திருப்பி உள்ள போவீங்க, இதுக்குள்ள வாங்க, இதுக்குள்ள வாங்க, திருப்பி உள்ள போவீங்க, கவலைப்படாதீங்க.
நீங்க தான் எல்லாத்தையும் வச்சுட்டு எல்லாத்தையும் மிரட்டிட்டு இருக்கீங்க.
பதினாலாயிரத்தி பதினாலாயிரத்தி ஐநூத்தி இருபது கோடி சரிங்களா?
ம் ம் ம்
அப்ப சப்சிடிலாம் சேர்த்து இருபத்தோராயிரத்தி இருபது கோடி தான் உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வந்திருக்கு சரியா?
ம் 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 ம்
ஆனா மோடி அரசு வந்த அப்புறம் பதினாறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு கோடி, சப்சிடில இருந்து முப்பத்தி ஐயாயிரத்தி நானூத்தி பதிமூணு கோடி, இருபத்தி ஒன்னு
ஒண்ணுமே வரல. ம் ம் அது நீங்க என்ன என்ன சொன்னாலும் அது இருபத்தொன்பது சதவீதம் தான் வருது.
இருபத்தி ஒன்பது சதவீதம்.
ஆமா, சரியா?
அதுதான் இப்ப நீங்க வாங்க, கரெக்ட் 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 இருபத்தி ஒன்பது பைசாக்கு நான் வரேன்.
மீதி எல்லாத்தையும் நீங்க எடுத்துக்க வேண்டியது. ம்
இது பட்ஜெட்டு, தமிழ்நாடு பட்ஜெட் என்ன கொடுத்துருக்கீங்க?
ம் ம்
சென்டரோட ரெவன்யூ tax, own tax, total revenue எவ்வளவு கொடுத்துருக்கீங்க?
ம் ம்
எவ்வளவு கொடுத்துருக்கீங்க?
சொல்லுங்க நீங்களே.
அறுபத்தொன்பது.
சரி,
இங்க நாங்க எவ்வளவு கொடுத்துருக்கோம்?
எவ்வளோ கொடுத்துருக்கீங்க?
எழுபத்தி எட்டு.
ம்
யாருங்க ஒன்பதாயிரம் ரூபாய் எங்கங்க போச்சு? நாங்க கொடுக்கலங்க. இதோட உங்களால் தொலைநோக்கு பார்வையா ஒண்ணு கொடுத்துருக்காரு.
ம்
இப்படியே நம்ம வளர்ந்துகிட்டு இருக்கப்ப சென்ட்ரல் வந்து அடுத்ததோ நம்மளுக்கு கொடுக்க போறது எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி பத்து கோடி.
ம் ம்
யாரு? நீங்களே பட்ஜெட்டை போட்டு நீங்களே சென்ட்ரல்ல நம்மளுக்கு இவ்வளவு வரப்போகுது, இத்தனை இது இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு உங்க திருட்டு திராவிட அரசு பட்ஜெட்ல சொல்லியிருக்கு.
ம் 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 நீங்க வந்து கொடுக்கறது இல்லைங்கிறதுனால நாங்களே வந்து கம்மி பண்ணிட்டோம்.
என்ன கம்மி பண்ணீங்க?
ஏன்னா நீங்க தரது இல்லை. சரி, அட்லீஸ்ட் ஏதோ எழுபத்தெட்டு எண்பத்தெட்டுங்கிறீங்க.
என்ன என்ன கம்மி பண்ணீங்க? சரி சொல்றீங்க, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
ஆ
வந்து முதல் சாதனை உங்களோட இது என்னன்னு தெரியுமா?
ம்
எழுபத்தி ஏழு சதவீதம் வளர்ச்சிங்க. கையை கொடுங்க முதல்ல. இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
அதாங்க மக்கள் சந்தோஷமா இருக்காங்க. ஆமா.
கடன்ல ஒருத்த மேல என்ன ஒரு தனிநபர் மேல கடன் வளர்ச்சி எவ்வளவுன்னா எழுபத்தி ஏழு சதவீதம் வளர்ச்சி கொடுக்குறீங்க.
ம் ம் ஆமாங்க, மாநிலம் வந்து முதன்மை மாநில
இந்த வகையில ஒரு இப்படி ஒரு திராவிட தொலைநோக்கு அரசு வந்து உலகத்துல யாருக்குமே இருக்காதுல்ல.
அங்கதான் அங்கதான் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
புரிய மாட்டேங்க.
மாநிலம் முதல்ல முதன்மை மாநிலமா இருக்கணும் நாட்டுல அப்படின்னா வளர்ச்சி வளர்ச்சி திட்டங்கள் நிறைய நாங்க பண்ணியிருக்கோம்.
கடல்ல இருக்கு, கடல்ல இருக்குங்க சுவாமி, கடல்ல இருக்கு முதன்மை மாநிலமா.
நீங்க நீங்க வந்து ஒழுங்கா எங்களுக்கு காசு தர மாட்டேங்கிறீங்க. அதனால நாங்க வெளில போய் கடன் வாங்க வேண்டியிருக்கு. கடன் வாங்கினதை வச்சு எவ்வளோ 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 பேர் எங்கெங்கெல்லாம் இது பண்ணுவாங்க.
கடன் யார்ட்ட வாங்குறீங்க? தானே கடன் வாங்குறீங்க.
சரி, அதை விடுங்க, நீங்க தான் டாபிக் டிவியேட் பண்றீங்க.
அதான் தெரியுமே. சரி சரி அதை விடுங்க.
அதனால முதன்மை மாநிலமா இருக்கணும்னா வளர்ச்சி பணிலாம் நிறைய இருக்கு.
இந்த இருபத்தொன்பது பைசாக்கு அப்படியே மாத்துவீங்க பார்த்தீங்களா? அடுத்து நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க.
ம்
மத்திய அரசு திட்டம் இருக்குல்ல, ஸ்டிக்கர் ஒட்டிங்க தெரியுமா?
ம் ம் யார் நாங்க?
இந்த மோடி வீடு திட்டம் வந்த உடனே என்னடா இது ஐம்பத்தஞ்சு லட்சம் பேர் பயனடைறாங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் கூட்டி தருகிறோம், இது பேர் என்ன, ஸ்டாலின் ஸ்டிக்கர் திட்டம் அப்படின்னு ஒட்டுறீங்கல்ல.
ம் ம்
அந்த மத்திய அரசு திட்டம் வரும் மானியங்கள் கொடுக்குறாங்க ஒவ்வொரு ஸ்கீமுக்கும். எவ்வளவு தெரியுமாங்க மொத்தம்? இதை படிங்க.
இது யாரோட கணக்கு? இது
உங்க கணக்கு தாங்க, நாங்க கணக்கு இல்லைங்க.
இது எங்க கணக்கு? இது ஏதாவது நீங்களாவே ஏதோ எடுத்துட்டு வந்து காமிக்க காமிக்கிறீங்க.
முப்பத்தி நாலு லட்சத்தி ஏங்க உங்க ஏன் திராவிட அரசுன்னு கீழே போட்டிருக்கு முப்பத்தி நாலு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி எழுநூத்தி ஒன்பது கோடிகள்.
ம் ம்
எப்போ வரையும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரையும்.
ம்
என்னென்ன திட்டம்? இத்தனையும் நான் ஒரு கம்மி திட்டம் தான் சொல்லியிருக்கேன். விவசாயம் கொடுக்குற ஊக்கத்தொகை, சமையல் எரிவாயு, உணவு மானியம், நீங்க இதுல கொடுக்கணும்ல ரேஷன்ல, அது என்ன உரமானியம், நூறு நாள் வேலை, கோவிட் பத்தொன்பது, மருத்துவ காப்பீடு, மருத்துவ பரிசோதனை மையங்கள், ஜல் ஜீவன், ஆவாஸ் யோஜனா, இவ்வளவுதான் கொடுத்துருக்கோம்.
ம் ம்
இன்னும் எங்கள்கிட்ட ஏகப்பட்ட ஸ்கீம் இருக்கு.
அது எதுவுமே இங்க வரலையே.
புரச இப்ப என்ன ஒன்றிய அரசு நீங்க போட்டது என்னது? ஒன்றிய அரசு கொடுத்த ஐந்து ஆண்டுகளில் அதுலயே எவ்வளவுங்க சுவாமி?
ஏங்க ஒரு நாலஞ்சு திட்டத்தை சும்மா பழைய இது பண்ணி தூசி தட்டிட்டு நாங்க பண்ணிட்டோம் பண்ணிட்டோம் பண்ணிட்டோங்கிறீங்க.
அது மாதிரி நீங்க தான் சொல்லுங்களேன். இந்த திட்டம் மகத்தான திட்டம் தமிழகத்துக்கு நாங்க ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
எவ் எவ்வளோ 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 ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
இப்ப நான் சொன்ன மாதிரி நம்பர் தான் சொல்லுங்க. என்ன யாரு கொடுத்தீங்க?
ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுத்தோம்.
எல்லாருக்கும் சொன்னீங்க, யாரு கொடுத்தீங்க?
அப்புறம் வந்து மாணவிகளுக்கு வந்து நாங்க வந்து இது பண்ணோம், சரியா?
போன் பேசுறது தனியா ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன் நீங்க,
அதுக்கப்புறம் மகளிருக்கு வந்து இலவச பேருந்து விட்டோம்.
ஓசி பேருந்துனீங்க.
இந்த மாதிரி எவ்வளவு பேர் இதெல்லாம் வந்து நீங்க விட்டீங்க.
அதான் சொல்லுங்க, அதான் ஓசி பேருந்துனீங்க.
இதே இதே பாருங்க, இப்ப இந்த ஆயிரம் ரூபாய் வந்து நாடு ஃபுல்லா நாங்க தரலான்ட்டு வந்து எங்களோட மேனிஃபெஸ்டோல கொடுக்கோம்.
ஏன்னா நீங்க பிரதமரே ஆக மாட்டீங்களே, நாடு கூட நாசாக்கே கொடுப்போம்னு சொல்லலாம்.
அதெல்லாம் பாருங்க, எங்க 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 இவர் தாங்க வர, நான் இந்தி கூட்டணி தான் வரப்போகுது.
நீங்க நாடுன்னு சொல்றீங்க. யார் முதல்வர், யார் பிரதமர்?
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
சைடுல ஆசை தானே,
நாட்டுக்கு எது நாட்டுக்கு எது நல்லதோ நாங்க முடிவு பண்ணிப்போம்.
சைடுல மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
நீங்க மக்கள் முடிவு பண்ணுவாங்க. ஆமா,
இந்த நம்பரை பார்த்து மக்கள் முடிவு பண்ணுவாங்க. பொறுத்து இருந்து பார்ப்போம்.
பார்ப்போம்.